ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்ம 21 நாள் விவசாயம் கற்றுக்க போகிற சேலஞ்சில் இன்றைக்கி 6வது நாள் ஆச்சு. நம்ம வந்து இந்த 6 நாள்லேயே நமக்கு இது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கான்செப்டில் போயிட்டோம். நீங்கள் வேலை அடிக்கிற வேலை மட்டும் நீங்கள் பாருங்களேன், அவ்வளோ வெயில், நம்மளால் சுத்தமாக தாக்கு பிடிக்க முடியல. எப்படி சொல்கிறதுனா மூச்சு தெவிங்கிட்டு நம்ம உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பட பட படப்படன்னு அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து 6 நாள் ஆச்சு. இதில் 2 நாள் நம்மளுக்கு நல்ல உடம்பு சரியில்லை. அதனால தான் வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கோ எதுக்குமே நம்மளால் இது பண்ண முடியல. ரொம்ப ஹார்ட் ஒர்க்னா ஹார்ட் ஒர்க்கு கொஞ்சம் இல்லை, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. vivasayam பண்ணுறது அவ்வளோ கஷ்டங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் வேறு நம்ம நம்ம இடத்துல vivasayam பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் இங்கே வந்தோம். இப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்துட்டேன். எனக்கே இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லிட்டு சுத்தமாக ஒரு ஐடியாவே இல்லை. நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், இதில் நான் கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா சப்போர்ட் பண்ணுற விதமாக எனக்கு ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ அதை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு பிளாக் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.